எனக்கு ஒரு பதிமூணு ஏக்கர் நிலம் இருக்குது இந்த இடத்துல. அதில் மூணு ஏக்கர் மரம் போட்டிருக்கிறேன். மேட்டு பாத்தி மாரி வச்சு அதில் தான் போட்டேன். பல வகையான மரம் வைக்கணுங்கிறது வந்து ஈஷா பயிற்சிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன். கிளைமேட்டை பொறுத்தளவில் நீங்கள் வெளியிலே இருந்துட்டு இங்கே உள்ளே வந்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து டிகிரி வரைக்கும் கம்மியாக இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஏசி மாரி இருக்கும். இப்போ பத்து வருஷம் ஆகுது மரம்லாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்கு மேலே இருக்குது. ஒரு நாலு அடி சுற்ற அளவு கூட சில மரம்லாம் இருக்குது. இந்த மரத்தை பொறுத்தளவில் எனக்கு இது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. மர விவசாயம் வந்து நம்மளுக்கு இப்போ பிற்காலத்தில் பலன் தரும். அது கூடவே பலன் தர்றதுக்கு நீங்கள் மிளகெல்லாம் ஏற்றி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல ரீச் ஆவீங்க. சார், என் பேர் கண்ணப்பன். நான் கும்பகோணம் வட்டம் அம்மன்குடி கிராமத்தில் வச்சுருக்கேன், தஞ்சாவூர் மாவட்டம். நான் கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நம்மாழ்வார் சுபாஷ் பாலேக்கர் அவங்களுடைய வழிகாட்டுதலில் தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு பதிமூணு ஏக்கர் நிலம் இருக்குது இந்த இடத்துல. அதில் மூணு ஏக்கர் மரம் போட்டிருக்கிறேன். பாக்கி பத்து ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இயற்கை விவசாயம் பண்ணி இயற்கை விவசாயம் அரிசியாக நான் நேரடியாக கொடுக்குறேன். மரம் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. இங்கே இது வந்து செம்மண் கலந்த மண், அதனால் தண்ணி பற்றாக்குறையாக இருந்ததுனால அப்போ வச்சோம். இந்த மரம் வந்து வரிசைக்கு வரிசை எட்டு அடி கேப்பு, வரிசையில் அஞ்சு அடி கேப்புக்கு மரம் போட்டிருக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு அடுத்த ரெண்டாவது ஏக்கரில் வரும்போது பத்தடி கேப்பு, அஞ்சடி பத்தடி, வரிசைக்கு வரிசை பத்தடி, வ வரிசையில் அஞ்சடி கேப்பில் ப மரம் போட்டிருக்கிறேன். கிடங்கு வெட்டி போட்டேன், மேட்டு பாத்தி மாரி வச்சு அதில் தான் போட்டேன். அது ஏன்னா தண்ணி உங்களுக்கு ஒரே டயத்தில் எல்லா இடத்துலையும் நின்னா என்ன பண்ணுது, இப்போ ம மழை வந்ததுனாக்கா தண்ணி பள்ளத்துக்கு போயிடும், அது தண்ணி பாய்ச்சறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை அதை மாதிரி செஞ்சேன். இதுக்கு வந்து இன்புட்டுன்னாக்கா நான் முன்னாடி சின்ன கண்ணாக இருக்கும்போது ஆட்டாம்புழுக்கை கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது இந்த நாட்டு எருவு, மக்கின எருவு கொடுத்தேன். இப்போ நான் ரெண்டு வருஷமாக ஒன்றும் கொடுக்கறதில்ல. தண்ணியை பொறுத்தளவில் இப்போ நார்மலாக ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுக்கறது உண்டு. இப்போ மழை பெஞ்சிட்டுனா கொடுக்கறது கிடையாது. கோடை காலத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி விடுவோம். இங்கே மோட்டார் கோடை காலத்தில் ரெண்டு மோட்டார் இருக்கிறதுனால இங்கே கோடை காலத்தில் பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவோம். பெரும் வயலை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு தண்ணீர் செலவு குறைவு. கிளைமேட்டை பொறுத்தளவில் நீங்கள் வெளியிலே இருந்துட்டு இங்கே உள்ளே வந்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து டிகிரி வரைக்கும் கம்மியாக இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஏசி மாதிரி இருக்கும். இப்போ மழை பெய்கிற கா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குனாக்கா நீங்கள் தூரத்தில் ஒரு நூறு மீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பெய்கிற மழை மழைக்கும் இந்த கொ கொல்லைக்கு நேராக பெய்கிற மழையும் டிஃப்ரென்ஸ் தனியாக தெரியும். நம்ம கண்ணாலே பார்த்து உங்களுக்கு தெரியும். நிறைய அதிகமாக மழை நம்ம அந்த மரத்துக்கு நேராக பெய்யறது நல்லா நம்மளுக்கு தெரியும். மரக்கொல்லையை பொறுத்தளவில் மகாகனி, வேங்கை, செம்மரம், தேக்கு, குமிழ் தேக்கு, வே வேம்பு, காயா, மருத மரம், மலைவேம்பு, மஞ்சக்கடம்பு, ஒரு பதினஞ்சு வகை இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மரம். பலா மரம் ஒரு ரெண்டு மரம் வச்சுருக்குறோம் உள்ள. பல வகையான மரம் வைக்கணுங்கிறது வந்து ஈஷா பயிற்சிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து நிறையா இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, ஒரே மரம் வைக்க வேண்டாம், ஒரு மரம் விலை கூடும், ஒரு மரம் விலை குறையும். மரம் நல்லா டெவலப் ஆகிடுச்சு. இப்போ க களை களை எதுவும் இல்லாத இதாகிட்டு ஈஷாவில் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒருக்க நம்மளை வந்து இப்போ கொள்ளையெல்லாம் பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்து இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் பத்தடி கேப்பில் கிடங்கு வெட்டினேன். கிடங்கு வெட்டி அந்த முனையில் வச்சேன். ஃபஸ்ட்டு கன்று கொஞ்சம் அது கன்று பிடிக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கிடங்குல மட்டும் தண்ணி விடுவேன். அது ஏன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம மெனக்கிட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு தண்ணி அது பிடிக்கிற வரைக்கும் தான் நம்ம தண்ணி விட்டோம், ஊற்றணும். அது அந்த கிடங்குல விட்டதே அந்த இதில் ஈரம் அந்த ஓரத்தில் எடுத்துக்கிட்டு செடி எல்லாமே நல்லா வளர்ந்துட்டு இப்போ பத்து வருஷம் ஆகுது. மரம்லாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்கு மேலே இருக்குது. ஒரு நாலு அடி சுற்ற அளவு கூட சில மரம்லாம் இருக்குது. இப்போ இந்த மரத்தை பொறுத்தளவில் எனக்கு இது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதில் வந்து ஒரு ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும்னு நான் பெரிய எதிர்பார்க்குறேன். முதல்ல ம மரம் நடும்போது உளுந்து போட்டிருந்தேன். உளுந்து நல்லா விளைஞ்சிருந்தது. அடுத்தது வந்து நரிப்பயிர் போட்டிருந்தேன். அது வயலுக்கே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ம இப்போ எல்லாம் மரம் வளர்ந்துருச்சு. இப்போ நான் ரெண்டு அடி கிடங்கு வெட்டியிருக்கேன். இப்போ இன்னும் ரெண்டு அடி ம மண்ணை மரத்துக்கு அணைச்ச அது மரத்துக்கு ஓரத்தில் அணைச்சோம்னா மிளகு போடலான்ட்டு இருக்கேன். மிளகு போட்டோம்னா நம்மளுக்கு இந்த மரத்தோட மரமும் கிடைக்கும். மிளகு வந்து நிழலில் வளர்கிற ப பயிர். அதில் நம்மளுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இது கிடச்சுன்னா நம்மளுக்கு அதில் வந்து ப பண வருமானம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நம்மளுக்கு நிறையா வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுல மிளகு போடலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ என்னை பார்த்துட்டு எங்கள் ஏரியாவில் ஒரு அஞ்சாறு பேர் போட்டிருக்கிறாங்க. அவங்க இவ்வளவு பண்ணலை, அவங்கள்ட்ட இருக்கிற திடலில் ஈஷா சொன்னது மாதிரி பத்தடி கேப்பு எட்டடி கேப்பு அப்படி சொல்லி அவங்க அந்த லெவலுக்கு போட சொல்லியிருக்கணும். நீங்கள் வந்து சும்மா இருக்கிற இடத்த மர விவசாயம் பண்ணுங்கள். மர விவசாயம் வந்து நம்மளுக்கு இப்போ பிற்காலத்தில் பலன் தரும். அது கூடவே பலன் தர்றதுக்கு நீங்கள் மிளகெல்லாம் ஏற்றி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்லா ரீச் ஆவீங்க. இப்போ இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுல வந்து எனக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம இது மெனக்கெட்டு பார்க்கணுங்கிற இது கிடையாது. இப்போ நானும் வேலைக்கு போகிறேன், என் ஒய்ஃபும் வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் நாங்கள் இதை வீக்லி ஒன்ஸோ ஏதோ அதேமாரி பார்த்தா போதும். இன்னும் நெல்லுன்னா நம்ம டெ டெய்லி கவனிக்கணும். இப்போ இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவு எனக்கு சாதாரணமாக மற்றவங்களோட எனக்கு குறைச்சலாக தான் கிடைக்கும். சில சமயத்தில் அவங்களுக்கு ஈக்குவலாக கிடைக்கும். இருந்தாலும் அவங்க செலவு பண்ணுறதும் நான் செலவு பண்ணுறதும் அவங்கள விட நான் வந்து பத்து மடங்கு குறைவாக செலவு பண்ணுவேன். அவங்க பத்தாயிரரூவா செலவு பண்ணால் நான் ஆயிரரூவா செலவு பண்ணுவேன். ஏன்னா எல்லா பொருளுமே நானே தயாரிக்கிறதுனால எனக்கு வந்து அது காஸ்ட்டு தான். இப்போ எல்லா பொ பொருளும் ஒரு தடவை நான் ஸ்ப்ரே பண்ணேன்னா ஆயிரரூவா செலவு ஆகுதுனாக்கா அவங்க மருந்து அடிக்கணும் போகணுன்னாக்கா அவங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மருந்து அடிக்கிறாப்புல வரும். எனக்கு ஒரு ஏக்கரில் பத்து மூட்டை, அதாவது நூற்றுக்கு பத்து மூட்டைன்னு சொல்லுவோம் ஏரியாவில், முப்பது மூட்டையிலேருந்து இருபத்தஞ்சி மூட்டை வரைக்கும் கிடைக்கும். இது பக்கத்தில் அஞ்சு மூட்டை கூட கிடைச்சாலும் அவங்கள விட எனக்கு விலை, நான் இயற்கையிலே அரிசியை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுனால எனக்கு வந்து கஸ்டமர் இருக்காங்க. நல்ல பொருள் அப்படிங்கிற நம்ம ஏரியாவெல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இதுமாரி சுச்சுவேஷனில் விளையிற நெல் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத அவங்க பார்த்துட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த அரிசி அரிசியாகவே அவங்கள்ட்ட கொடுக்கறதுனால எனக்கு ம மற்றவங்க உரம் போட்டு விவசாயம் பண்ணுறதை தாண்டி எனக்கு லாபம் கிடைக்கிது. இப்போ உதாரணமாக ஒரு ஐம்பது இப்போ இருபத்தஞ்சி முப்பது மூட்டை கிடைக்குது அப்படின்னா எனக்கு வெளியில் ஒருத்தவங்களுக்கு நாற்பது மூட்டை கிடச்சிதுனாக்கா எனக்கு முப்பது மூட்டைக்கு பதினஞ்சு மூட்டை அரிசி வரும்னு ஒரு ஒரு ரஃப் கணக்கு வச்சுக்கிட்டோம்னாக்கா எனக்கு எழுபது ரூபாய்க்கு நான் விற்கிறேன். அப்போ பதினஞ்சு ஆறு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாலாயிரத்தி இரநூறு ஒரு கி ஒரு மூட்டை நம்ம ஒரு கிலோ எழுபது ரூபான்னு விற்கும்போது இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எனக்கு இருபத்தையாயிரரூவா வரைக்கும் லாபம் கிடைக்கும். சாதாரணமாக இயற்கை செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்கள விட நான் குறைச்சி தான் ஈல்டு எடுக்க எடுக்கிறேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த இயற்கையில் பண்ணுறதுல எனக்கு செலவு கம்மி, விலையும் கூட விற்கிறேன். இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுல வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறோம், நம்மளால் நல்லது பண்ண முடியுது, அது சாப்பிட்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களால் முடிஞ்சது ஃபஸ்ட்டு உங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு வயல் பண்ணி இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு லாபம் கிடைச்சதுன்னா அடுத்த லெவலுக்கு போங்க. ஒவ்வொரு வயல் பக்கத்துலேயும் வரப்புல வரப்பில் வந்து நீங்கள் வந்து மரப்பயிரை நடுங்க. நிழல் தராத மரப்பயிர் நிறையா இருக்குது. நீங்கள் ஈஷாவை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்னென்ன மரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு நம்ம ஏரியாவில் இல்லாத மரம்லாம் சில பேரே நம்மளுக்கு தெரியாத அந்த மாதிரி மரம்லாம் அவங்க சொல்கிறாங்க. நம்ம ஏரியாவுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் அதை பார்த்து இது பண்ணீங்க. நீங்கள் ம இயற்கை விவசாயம் பண்ணி நல்ல வளமோடு இருக்க உங்கள்கிட்ட ஈஷா சார்பில் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.